என் அன்பு குழந்தையே, இப்போது நீ வலிகளை சுமக்கின்றாய். இதெல்லாம் சிறிது காலம்தான். வாழ்வு சிறக்கும், அமைதியாயிரு. காலங்கள் கடந்து போகலாம், காயங்களும் மறைந்து போகலாம். ஆனால் என் மீது நீ கொண்ட பக்தி மட்டும் உன் மனதில் என்றும் மாறாது. உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலைமை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத வளமான வாழ்வை நீ வாழப்போகின்றாய். நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேம்படுத்தவே நான் இருப்பேன் என்றும் உனக்கு நிழலாக. கலங்காதே. உன்னையன்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை என்று நீ கூறுவது எனக்கு புரிகின்றது. என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தாருங்கள் என்று என்னையே வணங்கி நிற்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். மகிழ்ச்சியான விடயம் ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. மகிழ்ச்சியை ஆள தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ விரும்பிய சிலவற்றை நான் கொடுக்காததற்கு காரணம் நீ தகுதி இல்லாதவன் என்று அர்த்தமில்லை. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு உன்னை தகுதிப்படுத்தத்தான். இன்பத்தில் வாழ்க்கையை ரசித்துக்கொள், துன்பத்தில் வாழ்க்கையை கற்றுக்கொள். தினம் ஒரு புதிய நாள் கொடுக்கின்றேன். நீ என் பழைய கவலைகளை சுமக்கின்றாய். நாள் காட்டியைப் போல் அவ்வப்போதே கிழித்து வீசு. ஒவ்வொரு நாளையும் புதிதாய் துவங்கு. உனக்கான விடியல் வெகு தூரத்தில் இல்லை. எதையும் எதிர்த்துக்கொள், எதுவும் உன்னால் முடியும். ஏனென்றால் நீ என் பிள்ளை. இது எனக்கு ஏன் நடக்கின்றது என்பதற்கு பதிலாக இது நமக்கு என்ன கற்பிக்கின்றது என யோசி. எல்லாம் மாறத் தொடங்கும். பணிவை விட சிறந்த பண்பு வேறு எதுவும் இல்லை. துணிவை விட சிறந்த ஆயுதம் வேறெதுவும் இல்லை. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்று நிம்மதியாக வாழ்வாய். நானே கதியென்று வாழ்கின்றாய், பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்க்கையில் சில ஏமாற்றங்கள் தருகின்றேன் என்றாய், அதில் உனக்கு நன்மை இருக்கின்றது என்று நன்கு உணர்ந்து கொள். அமைதி கொள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். இன்று உன்னை காண உன் இல்லம் தேடி வருகின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து பார்த்திரு. நான் வாக்குறுதி தந்துவிட்டேன் உனக்கு.